அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி நேயர்களுக்கான ஒரு பலனை நாம் இந்த ஆண்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு கும்பராசி ஏராள விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கூட இந்த குரு பகவானுடைய அருளால இது வரைக்கும் நீங்க தப்பிச்சிருப்பீங்க. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பயிற்சி ஆவார். கும்பராசிக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கிறது என்பதையும் பார்த்து கொள்ளலாம். 2026 குரு பயிற்சி நடக்குதுங்க. ஜூன் மாதம் 1ஆம் தேதி. உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எதிர்பாரா மாற்றத்தை கொண்டு வரும். நடைமுறையில் வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அனைத்தும் வெற்றியாகும். தொழில் வாழ்க்கை காணப்பட்ட தடைகள் படிப்படியாக குறையும். ஃபர்ஸ்ட் ஒரு 5 மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குதுங்க. கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் சரியாக பயன்படுத்துங்க. இந்த 5 மாதத்துக்குள்ளார உங்களுடைய பொருளாதார ரீதியாக காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்க ஒரு தொழிலுக்காக ஆசைப்படுறீங்க, அந்த தொழிலுக்கான கடையை நீங்க வைப்பீங்க. இது வரைக்கும் பணிச்சுமை இருந்திருக்கும். அந்த பணிச்சுமை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உங்கள் மீது ஒரு நம்பிக்கை இருக்கும். உங்கள் பொருளாதார நிதி, கும்பராசி பொருளாதார நிதி வருமானத்தை முதல் பாதி உங்களுக்கு சில நெருக்கடிகள் காணப்படும். இரண்டாம் பாதி உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வாய்ப்புகள் கிட்டும். உங்கள் நிதி மேலாண்மை சவால் விடும் ஒரு ஆண்டாக இருக்கிறது. பங்குச்சந்தை ஆர்வம் கொண்டவர்கள் ஆளுமை மிக்க முடிவுகள் மூலம் எதிர்பார்த்த நல்ல பலனை காண்பீர்கள். முன்னோர் செய்த முதலீடுகள் வழியாக போதுமான வருமானத்தை லாபத்தை காண்பார்கள். ஆரோக்கியம் கவனம் செலுத்துங்கள். கும்பராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது அவசியம். குருவின் ஆதரவோடு வரும் ஆண்டின் முதல் பாதி உங்களுக்கு உடல்நல பிரச்சனை தீர்வு காணும். உற்சாகம் உத்வேகம் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றம் உங்கள் மன ஆரோக்கியத்தை பிரதிபலிக்கும். ஆனால் 2026 ஆண்டின் இரண்டாம் பாதி இந்த ஜூன் மாதம் இருக்கு பாருங்க, அதுக்கப்புறம் குரு 6க்கு வந்து உட்காருவாரு. ராகுவுடைய தாக்கம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, 6ஆம் இடத்துல குரு வரும்போது கும்பராசி ஏகப்பட்ட கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். வண்டி வாகனத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். மன உளைச்சல் உண்டாகும். இருப்பினும் இந்த பிரச்சனை அனைத்தும் ஒரு குறுகிய காலத்துக்கே நீடிக்கும். நம்பிக்கையா இருங்க. அதிசார பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை வழங்கும். ஆரோக்கிய வாழ்க்கை முறை கடைபிடிங்கள். மது, மாது, புகையிலை பழக்கம் கொண்டவர்கள் இந்த பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. அதுதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஈகோ இல்லாமல் வாக்குவாதம் இல்லாமல் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் தாமதமான திருமணம் தாங்க உங்களுக்கு இருக்குது. மகிழ்ச்சி தருணங்கள் உண்டு. இந்த முதல் 5 மாதத்துல திருமணம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் செய்து கொள்ளலாம். மகிழ்ச்சி மீண்டும் கொண்டு வர முடியும். நடைமுறை வாழ்க்கை பொருத்தமான ஒரு ஜோடியாக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை மகிழ்விக்க பெரிய திட்டங்கள் வேண்டாம். எளிய பரிசுகள் அளித்தால் போதும். உறவுகள் பலப்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சி அத்தனைக்கும் உங்கள் துணை உங்களுக்கு நிச்சயமாக செயல்படுவாங்க.
வரும் 2026 ஆண்டு குழப்பங்கள் நிறைந்திருக்கும், சவால்கள் பஞ்சமில்லாமல் இருக்கும். ஏற்கனவே நீங்க நிறைய பார்த்திருக்கீங்க. பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு செய்து வாருங்கள். ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவுங்க. இதை செய்தாலே உங்களுக்கு பன்மடங்கு நன்மையை தரும். அடுத்தது மீன ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.